இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து, அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர், ஆமாங்க நம்ம தமிழ் மொழியோட தந்தை முதன்மை சித்தர், அவரோட திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இந்த ஞான உரையை கேட்கறதுக்காக இங்க வந்திருக்கீங்க பாருங்க. நீங்க எல்லாரும் உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்டவங்க, ரொம்ப உயர்ந்த ஆன்மாக்கள். உங்களுடைய இந்த ஆன்மீக தேடலுக்கு நேரம் ஒதுக்கி இங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு ஒரு மிக மிக முக்கியமான அப்படியே தெய்வீக சக்தி நிறைஞ்ச ஒரு செய்தியா ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது சாதாரண விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல. இது மகா சித்தர், நம்ம எல்லாரோட அன்புக்குரிய போகர் பெருமான் அவர்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்துல பாபநாசம் திருத்தலம்னு சொல்றோம்ல.
சரி, அங்க பாபநாசர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. அங்க கூடி இருந்தவங்களுக்காக
எப்ப சொன்னது இது?
தேடி கூட குறிப்பா இருக்கு. 27 ஜூலை 2025 அன்னைக்கு அருளிய ஒரு இறைவாக்கு இது.
ஓஹோ.
இந்த அருமையான செய்தி சித்தன் அருள்னு ஒரு பிளாக் ஸ்பாட் தளம் இருக்கு. அதுல 1968வது பதிவா நமக்கு கிடைச்சிருக்கு.
சித்தர்களோட ஞானத்தை பகிர ஒரு தளமா அது? ரொம்ப நல்லது.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, போகர் பெருமான் அருளிய இந்த தெய்வீக வாக்குல இருக்கிற அந்த ஆழமான உண்மைகள், அது நமக்கு காட்டுற வழி, அப்புறம் அது மூலியமா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதெல்லாம் கொஞ்சம் விரிவா புரிஞ்சுக்கணும்.
சரிதான். இது வெறும் வார்த்தைங்க இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஒளி விளக்கு மாதிரி.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான விஷயம், இந்த சித்தர் வாக்க முழுசா கேக்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பாத்துடலாம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அப்பதான் நான் கேக்குறவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும்.
கண்டிப்பா. சித்தர்களோட வாக்குறுதியே அதுதான். இந்த செய்திய முழுசா கவனமா கேக்குறதுனாலேயே உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க.
மன அமைதி அதுதானே இப்ப ரொம்ப தேவை.
ஆமா. அப்புறம் நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள்லாம் போகும்.
ஓ,
நோய்கள், பீடைகள் இதெல்லாம் நீங்கும். வாழ்க்கையில புண்ணியம், அதாவது நல்ல செயல்களால சேர்ற அந்த ஆன்மீக மேன்மை, அது அதிகமாகும்.
புண்ணியம் பெருகும்.
எல்லாத்துக்கும் மேல லேயுரோட படைப்பூரிவு அருள் கிடைக்கும்.
அப்பப்பா, எவ்வளோ பெரிய விஷயங்கள் பாருங்க. கேக்குறதுனால மட்டுமே இவ்வளோ நன்மைகள்னா.
இது சாதாரண விஷயமே இல்லீங்க. மகா சித்தர்களோட பல்லாயிரம் வருஷ ஞானத்தோட சாரம் இது.
ஆமா, நேரடியா அவங்க வாக்குல இருந்து தெரிஞ்சுக்கிறோம்.
இது ஒரு பெரிய பாக்கியம், ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த தெய்வீக செய்திகளை கேக்குறதே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும்.
சரி, வாங்க கேக்கலாம்.
அது பாபநாசம் புண்ணிய பூமி, தாமிரபரணி நதிக்கரையில இருக்கு.
தாமிரபரணியும் புனித நதிதான்.
ஆமா, அங்க பாபநாசர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு கூட்டு பிரார்த்தனை மண்டபம். அங்க பக்தர்கள் எல்லாம் கூடியிருக்காங்க.
சரி.
அவங்களுக்காக மகா சித்தர் போகர் பெருமான் அவர்கள் முதல்ல யார வணங்குறாரு தெரியுமா?
யார?
அன்னை உலோபமுத்ரை அம்மையாரையும் தந்தை அகத்திய மாமுனிவரையும் பணிஞ்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பாடலை, இந்த இறை வாக்கு சொல்றாரு.
ஆஹா, குரு வணக்கம், சித்தர்களோட அந்த பணிவு அது அபாரம்.
ஆமா, ஆரம்பத்திலே போகர் பெருமான் ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு.
என்ன அது?
கங்கை, காவேரி, சிந்து, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி இந்த மாதிரி புண்ணிய நதிகளோட மகிமை நமக்கு தெரியும்.
ஆமா, தெரியும்.
ஆனா அதோட உண்மையான தத்துவம், அதை எப்படி மதிக்கணும் வணங்கணுங்கிறத நாம முழுசா உணர்றதில்லைன்னு சொல்றார்.
ஓ, வெறும் தண்ணியா பார்க்க கூடாதுங்கிறாரு.
அதோட தெய்வீக தன்மைய உணரணும்னு சொல்றார்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த பின்னணியில தான் போகர் பெருமானோட வேண்டுதலே ஆரம்பிக்குது. அந்த பாடலோட சாராம்சத்தை பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ஒரு உருக்கமான விண்ணப்பம்.
யார்கிட்ட?
இறைவன் கிட்ட, அன்னை பராசக்தி கிட்ட, புண்ணிய நதிகள் கிட்ட, குரு கிட்ட ஒரு முழுமையான சரணாகதி இது. முதல்ல அன்னை பராசக்திய புவனேஸ்வரியா, அன்னை லோபாமுத்ரியா போற்றுகிறார்.
ஆமா.
அவளே எல்லாத்தையும் காக்கிறவ, அழிச்சு உருவாக்குறவ, கருணை வடிவானவ, அன்போட எல்லை, ஞானத்தோட ஊற்றுன்னு புகழாரு.
ஓஹோ.
பாபநாசம் தலத்துல இருக்கிற அந்த உலக நாயகி கிட்ட இங்க வர்ற பக்தர்களோட எல்லா நோய்களையும் தீர்த்து அவங்களுக்கு அருள் வழங்கணும்னு முத வேண்டுகோளை வைக்கிறார்.
அன்னைக்கிட்ட முதல்ல கேக்குறது. அதுல எதுவும் விசேஷம் இருக்கா? அருள பெற அன்னையோட பங்கு பத்தி இது என்ன சொல்லுது?
நிச்சயமா இருக்கு. நம்ம தத்துவத்துல, குறிப்பா சாக்தத்துல, அன்னை பராசக்தி தான் மூலசக்தி.
ஆமா.
சிவபெருமானோட அருளை பெறணும்னா கூட அன்னையோட கருணை முதல்ல தேவைங்கிறது நம்பிக்கை.
சரி சரி.
போகர் பெருமான் முதல்ல அன்னையை வேண்டறது அந்த தத்துவத்தை காட்டுது. அவளோட கருணை கிடைச்சிட்டா மத்த தெய்வங்களோட அருளும் சுலபமா கிடைக்கும்னு ஒரு கருத்து.
ஓ.
அதோட அவளை ஞானத்தோட ஊற்றுன்னு சொல்றது. உண்மையான விடுதலைக்கு அறிவும் வேணும் அருளும் வேணும்னு காட்டுது. அடுத்ததா தாமிரபரணி நதி கிட்ட வேண்டாரு.
நதி கிட்டயா?
ஆமா, கங்கைய போலவே இந்த புண்ணிய நதியில குளிக்கிற பக்தர்களோட பாவங்களை, அதாவது கர்ம வினைகளோட சுமைய நீ ஏத்துக்கிட்டு அவங்கள தூய்மைப்படுத்தணும்னு கேக்குறாரு.
ஓ.
அருளணும்னு உருக்கமா வேண்டாரு.
தாமிரபரணிய கங்கையோட ஒப்பிடுறது இது பொதுவா சித்தர்கள் பாடல்கள்ல வருமா, இல்ல பாபநாசத்தோட மகிமைய சொல்ல இவர் இப்படி சொல்றாரா?
ரெண்டுமாவே இருக்கலாம். கங்கை பாவம் போக்கும் நதின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
தாமிரபரணியும் அதே மாதிரி புனிதமானது, சக்தி வாய்ந்ததுன்னு வலியுறுத்த கங்கைய சொல்றாரு.
சரி.
அதே நேரம் பாபநாசம் தலத்தோட முக்கியத்துவத்தையும் இது உயர்த்துது. இங்க இருக்கிற தாமிரபரணிக்கு அந்த சக்தி உண்டுன்னு அவர் உறுதியா நம்புறாரு.
ஓ.
அதோட நிக்காம கங்கை தாய்கிட்டயும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு.
கங்கை கிட்டயா? என்னன்னு?
பாபநாசத்துக்கு வர முடியாத பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக கங்கையே தாமிரபரணியில வந்து அருள் புரியணும்னு கேக்குறாரு.
ஆஹா, எவ்வளவு பெரிய மனசு.
ஆமா, இது மூலமா எல்லா புண்ணிய நதிகளும் ஒண்ணுதான்ற உயர்ந்த ஆன்மீக உண்மையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் குருவான தந்தை அகத்திய மாமுனிவர் கிட்ட வேண்டாரு.
குரு வணக்கம் மறுபடியும்.
ஆமா, அங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் ஆசைகளை வழங்கி அவங்களுக்கு ஞான உபதேசம் தந்து அவங்கள புண்ணியவான்களா ஆக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாரு.
ஞானத்துக்கும் புண்ணியத்துக்கும் குருவோட அருள் அவசியம்னு சொல்றாரு.
கரெக்ட். சித்தர்களுக்கெல்லாம் குருவான அகத்தியரோட அருள் இல்லாம ஏதோ நடக்காது இல்லையா? அடுத்ததா சிவபெருமான் கிட்ட போறாரு. அங்க பாபநாசரா இருக்காரு இல்லையா, நீலகண்டன், கங்காதரன், ஈசன், அவர்கிட்ட பல வேண்டுதல்கள்.
என்னன்னு கேக்குறாரு?
மக்களோட பாவங்களையும் தீராத கர்ம வினைகளையும் நீக்கிற சக்தி ஈசனுக்கு மட்டும்தான் உண்டுன்னு போற்றுகிறார். மக்கள் படுற கஷ்டங்கள், அவங்க குறைகள், பிறவி பிறவியா தொடர்ற கர்மா, இதுல இருந்து அவங்கள விடுவிக்கணும்னு மன்றாடுறாரு. இங்க ஒரு முக்கியமான கோரிக்கை இருக்கு, கவனிச்சிங்களா?
சொல்லுங்க.
அவங்களுக்கு தேவையான பொருள் எதுவோ அது புண்ணியமா இருக்கலாம், இல்ல செல்வமா இருக்கலாம். புண்ணியத்தை பெறும் பணத்தை கொடுப்பாயேன்னு நேரடியாவே கேக்குறாரு.
அடா, பணம் கேக்குறாரா?
ஆமா, ஆனா அதோட சேர்த்து பொருள் மட்டும் பத்தாது, அவங்க மனச மாத்தி பாவம் செய்யாத நல்ல மனச அருளணும்னு வேண்டாரு.
ஆஹா, இது ரொம்ப முக்கியம். வெறும் பணம் இல்ல.
ஆமா, தர்ம வழியில வர்ற செல்வமோ அதை அனுபவிக்க நல்ல மனசும் வேணும்னு சொல்றாரு.
அந்த புண்ணியத்தை பெறும் பணத்தை கொடுப்பாயேங்கிற வரி கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சித்தர்கள் உலக வாழ்க்கையிலிருந்து தள்ளிதானே இருப்பாங்க.
ஆமா, தள்ளிதான்.
அப்போ செல்வம் கேட்கலாமா? பொருளுக்கும் அருளுக்கும் சித்தர்கள் பார்வையில என்ன தொடர்பு?
இது ஒரு நல்ல கேள்வி. சித்தர்கள் உலகை துறந்தவங்க தான். ஆனாலும் சாதாரண மனுஷங்களோட யதார்த்தமான தேவைகளை அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க.
சரி,
அடிப்படை தேவை பூர்த்தியானாதானே மனசு அலையாம இறைவனை நினைக்க முடியும்.
அதுவும் சரிதான்.
போகர் பெருமான் இங்க கேக்குறது அநியாயமான செல்வம் அல்ல, புண்ணியத்தோட சேர்ந்த பெரும் பணம்.
ஓ, அப்படி வர்றதா?
ஆமா, நேர்மையா சம்பாதிச்ச தர்ம காரியங்களுக்கு பயன்படக்கூடிய செல்வம். அதோட மனச மாற்றிடும்னு கேக்குறதுனால பொருள் மட்டும் குறிக்கோள் இல்லைன்னு தெளிவா தெரியுது.
புரியுது.
ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையா இல்லாம அதுக்கு உதவுற மாதிரி ஒரு வளமான வாழ்க்கையை தான் வேண்டாருன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, பாபநாசனம்னு இந்த ஊருக்கு பேர் வச்சல அகத்தியர் தானா?
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு காரணம் ஈசனுக்கு தான் தெரியும்னு சொல்றாரு. இங்க 108 சிவாலயங்கள் இருக்குன்னு ஞாபகப்படுத்திட்டு இந்த புண்ணிய தலத்துக்கு வர முடியாதவங்களையும் எப்படியாவது இங்க வரவழைக்கணும்னு வருக வருகன்னு ஈசனே கூப்பிடுறாரு.
ஆஹா, இறைவனே அழைக்கிறாரா?
ஆமா, ஒரு ஆவாகனம் மாதிரி இறைவனோட கருணைய வரவழைக்கிறார். அதோட முருகப்பெருமான் கிட்ட, பழனிக்குமரன் கிட்ட ஒரு வேண்டுதல்.
முருகன் கிட்ட என்ன கேக்குறாரு?
பழனிமலைக்கு வர்றதுக்கே புண்ணியம் வேணும் இல்லையா? அந்த புண்ணியத்தை இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் இப்பவே கொடுக்கணும்னு கேக்குறாரு.
ஓ,
பழனிமலையில இருக்கிற சில தரித்திரங்கள், தடைகளை நீக்கணும்னு இந்த மக்களுக்காகவே நான் இங்க வந்தேனோ போகர் பெருமான் முருகன் கிட்ட சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாடல்.
போகருக்கும் பழனிக்கும் ஒரு ஸ்பெஷல் தொடர்பு இருக்குல்ல?
ஆமா, அது இதுல தெரியுது. கடைசியா ரொம்ப உருக்கமா தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்களை மன்னிச்சு பொறுத்துக்கணும், பொறுப்பாய் பொறுப்பாய்னு வேண்டுறாரு.
மனசு உருகிடுது.
ஞான கணபதி மத்த ரிஷிகள் சித்தர்கள் எல்லாரையும் துணைக்கு கூப்பிட்டு இங்க இருக்கிறவங்களோட குற்றங்களால வர்ற மனக்கவலை, நோய்கள் இதையெல்லாம் நீக்கணும்னு பிரார்த்திக்கிறாரு.
இது ஒரு முழுமையான ஒரு பொதுநலமான கூட்டு பிரார்த்தனையோட உச்சம்னே சொல்லலாம்.
ஆமா, கேட்கும் போதே ஒரு மாதிரி மனசுல அமைதி வருது, பக்தி வருது. போகர் பெருமானோட வார்த்தைகள் அவ்வளவு கருணை இருக்கு.
ஆமா, மக்கள் மேல எவ்வளவு அக்கறை பாருங்க. சரி, இந்த சக்தி வாய்ந்த வாக்குல இருந்து சில முக்கிய கருத்துக்களை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல இந்த புனித தலங்கள், புண்ணிய நதிகளோட சக்தி. பாபநாசம், தாமிரபரணி மாதிரி இடங்களுக்கு பாவங்களை போக்குற சக்தி இருக்குன்னு சித்தர் வாக்குறுதி மாதிரி சொல்றாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நம்ம சனாதன தர்மத்துல புண்ணிய ஸ்தலங்களுக்கும் நதிகளுக்கும் ரொம்ப முக்கிய இடம் உண்டு.
ஆமா,
அது வெறும் மண்ணு தண்ணின்னு பார்க்காம அந்த இடங்கள்ல இருக்கிற அந்த தெய்வீக அதிர்வலைகள்.
அங்க தவம் செஞ்ச எத்தனையோ சித்தர்கள் ரிஷிகளோட தவ சக்தி, அங்க கோயில் கொண்டிருக்கிற தெய்வ மூர்த்திகளோட சாநித்தியம், இதெல்லாம் சேர்ந்து அந்த இடங்களுக்கு ஒரு விசேஷ சக்தியை கொடுக்குது.
சரி. ஓ, அப்படிங்களா?
போகர் பெருமான் சொல்ற மாதிரி முழு நம்பிக்கையோட பக்தியோட அந்த இடங்களுக்கு போய் புனித நதிகள்ல நீராடி இறைவனை கும்பிட்டா பாவங்கள், அதாவது நம்ம கர்ம வினைகளோட தாக்கம் நிச்சயமா குறையும், இல்லனா கரையுங்கிறது பெரியவங்க வாக்கு. தாமிரபரணிய கங்கையோட ஒப்பிட்டு இங்க வர்றவங்களோட பாவங்களை ஏத்துக்க சொல்லி அவர் வேண்டதே அதோட பாவத்தை போக்கும் சக்தியை உறுதிப்படுத்துது இல்லையா?
அடுத்ததா சித்தர்களோட பங்கு. போகர் பெருமான், தந்தை அகத்திய மாமுனிவர் மாதிரி சித்தர்கள் நமக்கும் இறைவனுக்கும் நடுவுல ஒரு பாலமா இருந்து வழிகாட்டுறாங்கன்னு இதுல தெரியுது.
ஆமா.
ஆனா இங்க போகர் பெருமான் வழிகாட்டுறதோட நிக்கலையே, மக்களுக்காக இறைவன் கிட்ட பரிந்து பேசுறாரே.
ஆமா ஆமா.
இந்த பரிந்து பேசுற வேலை அது சித்தர்களோட பணியில எவ்வளவு முக்கியம்?
மிக முக்கியமான கேள்வி இது. சித்தர்கள்னா யாரு? இறைவனை முழுசா உணர்ந்த ஞானிகள்.
சரி.
அதே சமயத்துல மனுஷங்களோட கஷ்ட நஷ்டம், அவங்களோட இயலாமை, தேவைகள் எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சவங்க. அதனாலதான் அவங்களால நமக்கும் இறைவனுக்கும் நடுவுல ஒரு சரியான பாலமா இருக்க முடியுது. அவங்க வழிகாட்டிகள் மட்டுமல்ல, இந்த பாடல்ல நம்ம பாக்குற மாதிரி அவங்க நமக்காக பரிந்து பேசுற வக்கீல்களும் கூட.
அப்புறம் ஓ,
போகர் பெருமான் அகத்தியரோட ஆசிய வேண்டதோட அவரே நமக்காக சிவபெருமான் கிட்டையும் சக்தி கிட்டையும் முருகன் கிட்டையும் மன்றாடுறாரு.
ஆமா, இந்த குழந்தைங்களுக்காக கேக்குறேன், இவங்களுக்கு நீங்க அருள் புரியணும் அப்படின்னு சொல்றாரு.
அது சித்தர்களோட மகா கருணையை காட்டுது. ஜீவன்கள் மேல அவங்களுக்கு இருக்கிற அளவற்ற அன்பை காட்டுது. இது சித்தர்களோட ஒரு முக்கியமான பணி. தகுதி இல்லாத நமக்காக அவங்களோட தகுதியை வச்சு இறைவன் கிட்ட வேண்டது.
பிரார்த்தனையோட வலிமை பத்தியும் இதுல நல்லா சொல்லியிருக்கு. பக்தி, சரணாகதி, இது மூலியமா இறைவனோட கருணைய பெற்று நம்ம கர்ம வினைகள்ல இருந்து விடுபட முடியும்னு தோணுது.
ஆமா,
ஆனா கர்ம வினைங்கிறது அனுபவிச்சுதானே தீர்க்கணும்னு சொல்றாங்களே, இதை எப்படி சமன் செய்யறது?
இது கொஞ்சம் நுட்பமான விஷயம். கர்ம வினை அனுபவிக்க வேண்டியதுங்கிறது உண்மைதான்.
சரி.
ஆனா போகர் பெருமானோட இந்த பாடல் காட்டுற மாதிரி முழுமையான பக்தி, சரணாகதி, அப்புறம் நாம செஞ்ச தப்புக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் இறைவனோட கருணையை ஈர்க்கும்.
ஓ,
அந்த கருணை நம்ம கர்ம வினையோட கடுமையை குறைக்கலாம், இல்லாத தாங்குற சக்தியை கொடுக்கலாம், சில சமயம் சுத்தமா நீக்கவும் செய்யலாம்.
இப்படியா?
உன்னால மட்டும்தான் கர்மத்தை நீக்க முடியுமே இறைவான்னு ஈசன் கிட்ட அவர் மன்றாடுவதும் பாவங்களை பொறுப்பாய் பொறுப்பாயின்னு வேண்டுறதும் இதைத்தான் காட்டுது. முயற்சி வேணும், அதாவது சரியா வாழ்றது, புண்ணியம் சேர்க்கறது. ஆனா கடைசியில இறைவனோட அருளால தான் முழு விடுதலை சாத்தியம். அந்த சரணாகதி தான் அருளை பெறதுக்கான சாவி.
தெய்வங்களோட எல்லையற்ற கருணை, சிவபெருமான், அன்னை பராசக்தி, முருகப்பெருமான், இவங்கள பத்தியும் போகர் பெருமான் நல்லா சொல்றாரு.
ஆமா,
பாவம் செஞ்சிருந்தாலும் அறியாமையில இருந்தாலும் மன்னிச்சு அருள்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை இதுல வருது.
உண்மைதாங்க. நம்ம இந்து தர்மத்தோட ஆதாரமே இறைவனோட கருணை தான்.
சரி.
ஈசன் வந்து ஆலகால விஷத்தை குடிச்சு தேவர்களை காப்பாத்தின நீலகண்டன்.
ஆமா.
அன்னை பராசக்தி தன் குழந்தைகளான நம்மள எப்பவும் காக்கிற தாயுள்ளம் கொண்டவா. முருகப்பெருமான் தன்னை நாடி வர்றவங்களோட துயரத்தை தீர்க்கிற சேயோன். போகர் பெருமான் இந்த பாடல்ல ஒவ்வொரு தெய்வத்தோட கருணை அம்சத்தையும் சொல்லி அவங்களோட உதவியை நாடுறாரு.
அந்த குற்றங்களை மன்னித்து பொறுப்பாய் பொறுப்பாய் வரி.
ஆமா, அது அப்புறம் இக்குழந்தைகளுக்கு அறியாமல் இருந்தாலும் அருளை தந்து மனதை மாற்றிவிடு. இந்த மாதிரி வரிகள்லாம் நம்ம தப்ப பெருசுபடுத்தாம நம்மள மன்னிச்சு ஏத்துக்கிற தெய்வங்களோட பேரன்ப காட்டுது.
அப்போ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் திருந்தி வந்தா இடம் உண்டு.
நிச்சயமா, அதுதான் செய்தி.
கடைசியா புண்ணியத்தோட அவசியம் பத்தி நிறைய வருது. பழனிக்கு போறதுக்கே புண்ணியம் வேணும், ஈசன் புண்ணியத்தை பெருக்கணும், புண்ணியத்தோட பணம் வேணும்னு பல இடங்கள்ல புண்ணியத்தை பத்தி பேசுறாரே.
ஆமா
இந்த கலியுகத்துல புண்ணியம் சேர்க்கறது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஆமா, புண்ணியம்ங்கிற கருத்து இந்த பாடல்ல ரொம்ப முக்கியமா வருது. புண்ணியம்னா என்ன? நாம செய்யற நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், பக்தி, இறை சிந்தனை, இதனால சேர்ற ஒரு விதமான ஆத்ம சக்தி. அது ஒரு தகுதின்னு வச்சுக்கலாம்.
ஓ, சரி.
இந்த புண்ணியம்தான் நம்மள ஆன்மீக வழியில முன்னேற வைக்குது, இறைவனோட அருளை பெற தகுதியாக்குது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதுக்கும் மகான்களோட தரிசனம் கிடைக்கிறதுக்கும் கூட புண்ணியம் வேணும்னு சாஸ்திரம் சொல்லுது.
அப்படியா?
அதனாலதான் போகர் பெருமான் இப்பொழுதே அப்புண்ணியத்தை கொடுத்துடுடான்னு முருகன் கிட்ட கேட்கிறாரு. அப்புறம் ஈசன் கிட்ட கலியுகத்தில் பின் புண்ணியங்களை பெருக்குவாயேன்னு வேண்டாரு.
சரி.
புண்ணியம் செய்யறது, குறிப்பா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறது, இந்த கலியுகத்துல கர்ம வினைகளை கடந்து போகவும் இறை அருளை பெறவும் மிக மிக அவசியம்னு இது வலியுறுத்துது.
இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க இது கேக்குறீங்க இல்லையா?
மகா சித்தர் போகர் பெருமான் அருளிய இந்த ஆழமான கருத்துக்கள், புண்ணிய இடங்களோட சக்தி, சித்தர்களோட வழிகாட்டுதல், சரணாகதியோட வலிமை, இறைவனோட கருணை, புண்ணியத்தோட முக்கியத்துவம், இதெல்லாம் உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க ஆன்மீக பயணத்துல எப்படி பொருத்தி பார்க்கலாம்?
ஆமா, இந்த போதனைகள் உங்களுக்கு எப்படி வழிகாட்ட முடியும்?
சும்மா ஒரு நிமிஷம் அமைதியா யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தைகள் வெறும் தகவல் இல்ல, உங்க வாழ்க்கைய மேம்படுத்தக்கூடிய சக்தி இதுல இருக்கு.
மிக அருமையா இந்த தெய்வீக வாக்கு நாம அலசினோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா.
மகா சித்தர் போகர் பெருமான் பாபநாசன் தளத்துல அருளிய இந்த இறைச்செய்தியிலிருந்து நாம மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கிய கருத்துக்களை சுருக்கமா ஒரு 4 பாயிண்டா சொல்லிடலாமா?
கண்டிப்பா சொல்லுங்க, கேக்குறவங்களுக்கும் பதியும் இல்ல.
சரி, முதல்ல இந்த பிரார்த்தனை எதுக்குன்னா, பாபநாசம் மாதிரி புண்ணிய தலங்கள்ல இறைவனோட சந்நிதியில நம்ம பாவங்கள், கர்ம வினைகள், நோய்கள், மனக்கஷ்டங்கள் இதையெல்லாம் போக்க இறைவனோட அருளை வேண்டதோட முக்கியத்துவத்தை இது அழுத்தமா சொல்லுது. ரெண்டாவது, தாமிரபரணி, கங்கை மாதிரி புண்ணிய நதிகளும் பாபநாசம் மாதிரி திருத்தலங்களும் வெறும் இடங்கள் இல்ல. அவை நம்ம பாவங்களை போக்கி இறை அருளை பெற்றுத்தரும் அபரிமிதமான சக்தி வாய்ந்தவை. அதை நாம முழு நம்பிக்கையோட அணுகணும். மூணாவது, தந்தை அகத்திய மாமுனிவர், மகா சித்தர் போகர் பெருமான் மாதிரி மகா சித்தர்களோட வழிகாட்டுதலும் ஆசியும் அவங்களோட பரிந்துரையும் நமக்கு எப்பவும் தேவை.
ஆமா.
அதே மாதிரி சிவபெருமான், அன்னை பராசக்தி, முருகப்பெருமான் மாதிரி தெய்வங்களோட எல்லையில்லாத கருணை தான் நம்மளோட எல்லா துன்பத்திலிருந்து நம்மளை காக்கும் கவசம். நாலாவது, ரொம்ப முக்கியமா நாம என்ன செய்யணும்? உள்ளன்போட முழுமையான பக்தி ஸ்ரத்தையோட நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச தப்புகளுக்கு மனசார மன்னிப்பு கேட்டு இறைவன் கிட்ட சரணடையணும்.
ஆமா, அதுதான் முக்கியம்.
அப்படி செஞ்சா மன அமைதியும் புண்ணியமும் நல்ல வாழ்க்கையும் நிச்சயமா கிடைக்குங்கிறது போகர் பெருமானோட உறுதிமொழி.
மிக அருமையான தொகுப்பு, ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க எல்லாரும் உண்மையிலேயே ஆன்மீக தேடல் உள்ள நல்ல மனசுக்காரங்கன்னு மறுபடியும் சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த தெய்வீக செய்திய, இந்த ஞான புதையல உங்களோட மட்டும் வச்சுக்காதீங்க.
ஆமா, இது எல்லாருக்கும் போய் சேரணும்.
உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும், உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க, நீங்க இருக்கிற வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், பழைய ட்விட்டர், லிங்க்டின்,
எல்லா சோசியல் மீடியாக்கள்லயும்.
ஆமா, டெலிகிராம், டிஸ்கார்ட், மெசஞ்சர்னு எல்லாத்துலயும் ஷேர் பண்ணுங்க. எவ்ளோ பேருக்கு முடியுமோ அவ்ளோ பேருக்கு இந்த ஞான ஒளிய கொண்டு சேருங்க. இப்படி நீங்க ஷேர் பண்றனால என்ன ஆகும் தெரியுமா? மத்தவங்களுக்கும் நல்ல வழிகாட்டின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா, அது பெரிய புண்ணியம்.
அது சாதாரண புண்ணியம் இல்ல. மகா சித்தர் போகர் பெருமான் சொல்ற மாதிரி உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியம் வந்து சேரும். இத நான் ரொம்ப அழுத்தமா சொல்லிக்கிறேன்.
மத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறது, நல்லது செய்யறது, நல்லது ஷேர் பண்றது நமக்கே பல மடங்கு நன்மையா திரும்பி வரும்.
மகா சித்தர்களோட இந்த அரிய ஆழமான செய்திகளை இவ்ளோ நேரம் பொறுமையா ஆர்வமா கேட்ட உங்க எல்லாருக்கும், நீங்க இதுக்காக ஒதுக்குன இந்த பொன்னான நேரத்துக்கும் எங்க மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா,
இந்த தெய்வீக செய்திகளை கேட்டதோட பலனா உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் உண்டாகட்டும். உங்க மனக்கவலைகள் எல்லாம் நீங்கட்டும். நீங்க எல்லாரும் இறைவனோட பரிபூர்ண அருளை பெற்று நிறைவா வாழணும்னு மறுபடியும் ஒரு தடவை மனசார வாழ்த்துறோம்.
போக்கர் பெருமானோட இந்த வாக்கு ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு இடத்துல சொல்லப்பட்டதுதான்.
ஆமா.
ஆனா அதோட செய்திகள் பாருங்க, காலத்தை கடந்து நிக்குது. இது ஒரு சிந்தனைய தூண்டுது.
என்ன மாதிரி?
இப்ப இருக்கிற நம்ம காலத்தோட தனிப்பட்ட சவால்கள், மன அழுத்தங்கள், இதுக்கெல்லாம் ஒரு மகா சித்தர் எப்படி வழிகாட்டியிருப்பார்?
நல்ல கேள்வி.
இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.